SUDHA'S Traditional Cooking அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன recipe பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி முள்ளங்கி சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு 2 முள்ளங்கி எடுத்து நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயங்க. நல்லா வணக்கிக்கலாம் சின்ன வெங்காயத்தை. பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா, வரமிளகா ஒன்று சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஒரு தக்காளிங்க. எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு, முள்ளங்கி இதில் சேர்த்துக்கலாங்க. முள்ளங்கி வந்து அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணுங்க. முள்ளங்கியை நல்லா வணக்கியாச்சுங்க. இப்போ இதோட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வந்து தேங்காய் பூ போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டு நல்லா அரைச்சிட்டு அடுத்து பார்க்கலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு உளுந்து கொஞ்சம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சதை சட்னியை சேர்த்துக்கலாங்க. முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.